சார், ஏன் இப்படி கோல்டு ரேட் ஏறிட்டே இருக்கு?
இது இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை, ஆரம்ப காலத்துலேருந்தே விலை கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டு தான் வருது. இதுக்கு வந்து சடனாக நம்ம வந்து உற்று நோக்கக்கூடிய லெவலில் இருந்தது அப்படின்னா இந்த கொரோனா டைம். உள்ளூர் சந்தையில் நம்ம சவுத் இந்தியா, அதுவும் தமிழ்நாடெல்லாம் பொறுத்த வரைக்கும் நிறைய விசேஷ தினங்கள், முகூர்த்த தினங்கள் இந்த மாதிரிலாம் வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி ரொம்ப தங்கம் நமக்கு அதுதான்.
ம்.
இப்போ ஒரு கல்யாணம்னாலே தங்கம் ரெடி ஆயிடுச்சா, எவ்வளோ பவுன் சேர்த்தாச்சா பொண்ணுக்கு, அப்படி தான் கேள்வி வருது. அந்த மாதிரி இருக்கப்போ அது முக்கியமான விஷயமா இருக்கு இல்லையா?
சார், நீங்க சொல்லும் போதே சொன்னீங்க, இப்ப யங்ஸ்டர்ஸ் கூட நிறைய பேர் தங்கத்துல இன்வெஸ்ட் பண்றாங்கன்னு. ஆஹ் இது ஏன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு லேண்டு வாங்குறீங்கன்னு வைங்களேன், அதனுடைய ஃபார்மாலிட்டிஸ் என்னென்ன இருக்குது தெரியுமா? ஆனால் தங்கம் அப்படி இல்லை. நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்களா, பத்து லட்ச ரூபா பணம் இருக்கா, நேராக கொண்டு வந்தீங்களா, இன்றைக்கி இருக்க கணக்கில் நீங்கள் பத்து சதவீதம் கொடுத்து ஆபரணம் எடுத்தால் கூட எண்ட் ஆஃப் the year நாற்பது சதவீதம் பெனிஃபிட் வரப்போகுது.
ம்.
அதில் பத்து சதவீதம் போச்சுன்னா முப்பது சதவீதம் பெனிஃபிட் வருதுல்ல.
ம். தங்கத்தோட ரேட் கூடிட்டு தான் இருக்கு. ஆனா அந்த பதினஞ்சு வருஷத்துல டிராஸ்டிக்கா சேஞ்ச் ஆகுது. எக்ஸ்பெக்டே பண்ணல அப்படிங்கும் போது ஏன்?
இங்கே தங்கம் தன்னுடைய பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கு, சீரான வேகத்தில் தான் போய்கிட்டு இருக்கு.
ம்.
அது ஒரு ஃபார்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் நம்ம போகிறோம்னா அந்த ஃபார்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போய்கிட்டே இருக்குது. ஆனால் ரேட்டு ஏற ஏற அந்த ரூபாயோடைய டிஃப்ரென்ஸ் நிறைய தெரியுது நமக்கு. அதே மாதிரி டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்று பத்தாயிரம் ரூபா அப்படின்றது அடுத்த இலக்கு.
ம்.
அதுவும் கண்டிப்பாக வரும். இப்போ கூட விலை ஏறிச்சேன்னு நினச்சிட்டு நாம் இன்வெஸ்ட் பண்ணாமல் இருக்கிறத விட எவ்வளோ எவ்வளோ முடியுமோ கொஞ்சம் கொஞ்சமாக கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள்.
தங்கத்தை பத்தின மித்துல ஒண்ணு இருக்கு. அஹ் தங்க புஷ்பம் சொல்றாங்க, ரசவாதம் சொல்றாங்க. ஆக்சுவலா அதெல்லாம் பாசிபிளா? நிஜமாவே தங்க புஷ்பம்லாம் சாப்பிட்டா கோல்டு மாதிரி மினு மினுன்னு ஆயிடுவோமா நம்ம?
அதுக்கு எதுவுமே ஒரு ப்ரூஃப் பண்ண விதமாக எதுவுமே கிடையாது. இன்றைக்கி கூட சொல்லுவாங்க சில பேர், நாங்கள் செய்கிறோங்கிறேன்னா அதெல்லாம் கிடையாது. நான் பப்ளிக் கொடுக்குற அட்வைஸ் என்னென்னா, இப்போ இருக்க ட்ரெண்டில் கோல்டு அது எனி ஃபார்மெட் எதில் வேணால் பண்ணலாம். நீங்கள் காயினாக வாங்கலாம், இல்லை நகையாக வாங்கலாம், இடிஎஃப்ல போடலாம், அப்புறம் இப்போ பீஸ் கோல்டு பீஸ்னு வருது அதில் போடலாம். ஆக மொத்தத்தில் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுடைய முக்கியமான சேவிங்ஸை, பெரும்பகுதியான சேவிங்ஸை தங்கத்தில் போடலாம்.
விசில் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க தீபிகா நடராஜன். இன்னைக்கு நம்ம கூட கோல்டு குரு அப்படின்னு அழைக்கப்படுற சாந்தகுமார் சார் அவர்கள் இணைந்திருக்காங்க. தங்கம் பத்தின நிறைய விஷயங்களை பத்தி இன்னைக்கு நம்ம கூட டீட்டெயில்டா பேச போறாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா இருக்கும். எங்களுக்கு என்ன குறை? கோல்டு ரேட் ஏறிக்கிட்டே இருக்க வரைக்கும் எங்களுக்கு சந்தோஷம் தானே.
சார், எங்களுக்கு வருத்தமா இருக்கு சார், ஏன் இப்படி கோல்டு ரேட் ஏறிட்டே இருக்கு?
இல்லை, அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது. இருந்தாலும் நான் வந்து சந்தோஷன்றது வந்து எப்பயுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுன்றதுக்காக சொல்கிறேன். இருந்தாலும் எங்களுக்குமே அந்த மனசில் வந்து ஒரு வருத்தம் இருக்குது. என்னென்னா, ரேட்டு முதல்ல ஸ்டடியாக இருந்தால் தான் வியாபாரம் நல்லாயிருக்கும்.
ம்.
மக்கள் சந்தோஷமாக வந்து வாங்குவாங்க. சந்தோஷமாக வாங்குறப்ப எங்களுக்கு வியாபாரம் பெருகும், லாபம் வரும். ஏறுறப்போ எங்களுக்குமே சின்ன ஒரு வருத்தம் இருக்க தான் செய்யும். அதில் விட வருத்தன்றதை விட எங்களுக்கு என்ன ப்ராப்ளம் வருது அப்படின்றத சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்துடுறேன். இப்போ முதலீடு முதல்லாம் ஒரு போன வருஷம் பார்த்தோம்னா ஒரு கிலோ, அதாவது ஒரு நூறு நூற்றி இருபத்தஞ்சி சவரன் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு அறுபது லட்ச ரூபா இருந்தால் போதும். ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாலேருந்து அறுபது லட்ச ரூபா இருந்தால் போதும் இன்வெஸ்ட் பண்ணலாம் புதுசாக டிசைன்ஸ் வரதெல்லாம். ஆனால் இன்றைக்கி நிலமையில் நாங்கள் எண்பத்தி அஞ்சு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்குது. அப்போ அந்த டிஃப்ரென்ஸே நாங்கள் வந்து கிட்ட இருபத்தஞ்சி லட்ச ரூபா முப்பது லட்ச ரூபா எக்ஸ்ட்ரா ஒர்க்கிங் கேபிட்டல் போட வேண்டியது இருக்குது. அந்த ஆங்கிளில் பார்த்தா எங்களுக்குமே அது வந்து ஒரு தவிர்க்க முடியாத விஷயம்தான். இருந்தாலும் அசட் வேல்யூ ஏறுது. எங்களுக்கு என்ன நினைப்போம் நாங்கள், நம்ம வச்சுருக்க ஸ்டாக்குக்கு ரேட் ஏறி இருக்குது, அப்போது நெட்ஒர்த் ஏறுது. அது மாதிரி தான் மக்களும் நினைக்கணும். எப்படி நினைக்கணும் அப்படின்னா, இன்றைக்கி வாங்கக்கூடிய நகை இன்றைக்கி ஒரு அஞ்சு பவுன் வாங்கலாம்னு நினச்சி வர்றாங்க, அப்போது அதனுடைய விலை ஏற தான் ஏறி இருக்குது. அதே அவங்க கையில் வச்சுருக்க ஒரு ஐம்பது பவுன், நான் ஒரு தோராயமாக சொல்கிறேன், சராசரியாக ஒரு குடும்ப பெண்கிட்ட ஒரு ஐம்பது பவுன் நகையாவது இருக்குது அப்படின்றது ஒரு புள்ளியியல் விவரம். அந்த விவரத்தை அது கூட இல்லாமல் இருக்கவங்க அதை வாங்குறதுக்காக அடுத்த முயற்சி எடுக்கட்டும். அப்படி இருக்கப்போ அந்த ஒரு ஐம்பது பவுன் அதனுடைய நெட்ஒர்த்துன்னு பார்த்தீங்கன்னா முதல்லாம் கம்மியாக இருந்துச்சு, கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்ச ரூபா அப்படி தான் இருக்கும் வைங்களேன். இன்றைக்கி அதனுடைய அவங்களுடைய மதிப்பு முப்பது முப்பத்தஞ்சு லட்ச ரூபா அப்படி போயிட்டுருக்கு இல்லையா? அதை நினச்சி நம்ம சந்தோஷப்படணும். அதே டைமில் விலை ஏறிடுச்சின்னு கவலைப்படாமல் கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு. சரி, இப்போது விலை ஏன் ஏறிச்சு அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. இது பல்வேறு காரணங்கள் இருக்குமா. இது இன்றைக்கி நேற்றுக்கு இல்லை, ஆரம்ப காலத்துலேருந்தே விலை கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டு தான் வருது. இதுக்கு வந்து சடனாக நம்ம வந்து உற்று நோக்கக்கூடிய லெவலில் இருந்தது அப்படின்னா அந்த கொரோனா டைம். அந்த கொரோனா டைமில் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் ஒரு கிராம் ஒன்று நாலாயிரரூவா, மூவாயிரத்தி ஐநூறுரூவா, நாலாயிரரூவா இருந்தது. அப்புறம் திடீர்னு சட சடனாக அப்படியே ஏறி ஐயாயிரத்தி ஐநூறுரூவா பக்கம் வந்துருச்சு. மூவாயிரரூவா இருந்த தங்கம் மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறுரூவா இருந்துச்சு அதுக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் ஏறிடுச்சு. இது மாதிரி அந்த ஒரு அந்த சூழ்நிலைக்கு அது ஒரு காரணமாக பட்டது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பல்வேறு காரணங்கள், அமெரிக்கா டாலருடைய மதிப்பு, அப்புறம் ரியல் எஸ்டேட் பாதிப்பாகி போயிட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுக்கு அப்புறம் ரியல் எஸ்டேட் வந்து ஒரு பூமுக்கு வரவே இல்லை, அப்படியே நின்று போச்சு. அதெல்லாம் வந்து நின்று போச்சு. ஷேர் மார்க்கெட் கொஞ்சம் டவுன் ஆச்சு. இந்த மாதிரி நேரங்களில் இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, முதலீட்டில் தன்னுடைய லாபம் மட்டும்தான் அவங்களுக்கு குறிக்கோள் இன்வெஸ்டர்ஸை பொறுத்த வரைக்கும். ஏன்னா உண்மை அதுதானே, யாருமே பணத்தை சும்மா கையில் வச்சிருக்க முடியாது, இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அப்போ அதுக்கு உண்டான வட்டி வருமானு பார்ப்பாங்க, அது ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி வர்றதில் பார்த்தா எந்த துறையில் போட்டால் நல்லா இருக்குது அப்படின்னா real estate, share market, அப்புறம் ஃபினான்ஸு, அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளம், இதெல்லாம் ஒன்று ஒன்றா வர்றப்போ அவங்க வந்து சேஃபான முதலீடுன்றப்போ கோல்டுக்கு டைவெர்ட் பண்ணுவாங்க. அந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் கோல்டில் போடுவாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, அப்போ என்ன ஆகும், டிமாண்டு ஜாஸ்தியாகும். இந்த உள்ளூர் சந்தையில், இது இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் நான் சொல்கிறது, உள்ளூர் சந்தையில் நம்ம சவுத் இந்தியா, அதுவும் தமிழ்நாடெல்லாம் பொறுத்த வரைக்கும் நிறைய விசேஷ தினங்கள், முகூர்த்த தினங்கள் இந்த மாதிரிலாம் வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி ரொம்ப தங்கம் நமக்கு அதுதான். இப்போ ஒரு கல்யாணம்னாலே தங்கம் ரெடி ஆயிடுச்சா, எவ்வளோ பவுன் சேர்த்தாச்சா பொண்ணுக்கு, அப்படி தான் கேள்வி வருது. அந்த மாதிரி இருக்கப்போ அது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு இல்லையா? அந்த மாதிரி தங்கம் அந்த தேவை இருக்குது. இந்த மாதிரி எல்லாமே ஒட்டு மொத்தமாக டிமாண்ட் வர்றப்போ தங்கத்தினுடைய விலை கொஞ்சம் கொஞ்சமாக கூட ஆரம்பிச்சது. இதை விட முக்கியமான தருணம் அப்படின்னு பார்த்தோம்னா போர் மூலம் அபாயம், போர் மூண்ட சமயம், Israel Palestine war, Russia Ukraine war, இது கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே போயிட்டுருக்கு.
ம்.
இந்த மாதிரி நேரங்கள் எல்லாமே தங்கத்தினுடைய விலை உயர உயர ஆரம்பிக்கும். இது இப்போ நேற்று இல்லை, இரண்டாம் உலக போர் ஆரம்பித்தப்ப கூட சரி போர் போ போர் வந்துடுச்சு அப்படின்னா அந்த டைமில் கோல்டு தான் விலை ஏறும். அதை விட முக்கியமாக மிக முக்கியமான காரணங்கள் அப்படின்னு நம்ம காரணத்தை தேடினோம்னா நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து எப்படின்னா, எப்படி ஒரு பெண்மணி தங்கத்தை கை கைவசம் வச்சுருக்காங்க, அந்த வீடு செழிப்பாக இருக்குன்னு அர்த்தம். எவ்வளோக்கு எவ்வளோ தங்கம் வச்சுருக்காங்களோ அவங்க செழிப்பாக இருக்காங்க, வசதியாக இருக்காங்க அப்படின்னு அர்த்தம் இல்லையா? அது மாதிரி நாடு நாடு வந்து செழிப்பாக இருக்குன்னு எதை வச்சு சொல்ல முடியும்? பொருளாதாரத்தில் பார்க்கணும். பொருளாதாரத்தில் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவங்கள்ட்ட இருக்கிற கையிருப்பு இருக்கிற தங்கத்தை வச்சு தான். ஸோ அதை எல்லாமே ஒவ்வொரு நாடும் தன்னுடைய பொருளாதாரத்தை ஸ்டடி பண்ணுறதுக்காகவும் ஸ்ட்ராங் பண்ணுறதுக்காகவும் அப்படியே கட்டமைப்பை வச்சுக்கணுன்றதுக்காகவும் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சைனா, இந்தியா, ரஷ்யா போன்ற நாடுகள் எல்லாமே தங்கத்தை வாங்க ஆரம்பித்தாங்க.
ம்.
அப்படி வாங்குறப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தேவைகள் அதிகமாகுது இல்லையா? அப்போது ரேட்டும் ஜாஸ்தியாகும். சுமார் இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேனே.
ம்.
நம்ம இந்தியா வந்து பத்தாவது இடத்துல இருந்தோம். அப்போ நம்மக்கிட்ட வந்து சுமார் ஏழ்நூற்றி இருபது டன் தங்கம் வச்சுருந்தோம்.
ம்.
இன்றைக்கி நம்மள்ட்ட எவ்வளோ இருக்குது தெரியுங்களா? எண்ணூற்றி முப்பது டன் வச்சுருக்கோம். அப்போது நூறு டன் அளவுக்கு, நூறுக்கும் மேலே இருக்க டன் வந்து இந்தியா இறக்குமதி பண்ணியிருக்கு, தங்கத்தை வாங்கியிருக்கு.
ம்.
அப்படி வாங்குறப்ப என்ன ஆகும், வேர்ல்டு மார்க்கெட்டில் கோல்டுடைய டிமாண்டு ஜாஸ்தியாகும். நம்ம நூறு டன் வாங்கியிருக்கோம்னா சைனா முந்நூறு நானூறு டன் வாங்கியிருக்கான். இந்த மாதிரி தங்கத்தில் வந்து எல்லாருமே நாடுகளும் போட்டி போட்டு வாங்குறப்போ அதனுடைய ரேட் ஜாஸ்தியாகுது. இது அந்தந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விலை ஏறிக்கிட்டே இருக்குது.
சார், நீங்க சொன்ன மாதிரி தங்கம் ஏன் அதிகமாகுது அப்படிங்கிறதுக்கு வந்து உலகளாவிய பொருளாதார சூழல்களும் மற்ற சூழல்கள் எல்லாமே காரணம், இயற்கை பேரிடர்களும் கூட. ஆனா இந்த பீரியட் ஆஃப் டைம் இருக்குல்ல, ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் தங்கத்தோட ரேட் கூடிட்டு தான் இருக்கு. ஆனா அந்த பதினஞ்சு வருஷத்துல டிராஸ்டிக்கா சேஞ்ச் ஆகுது, எக்ஸ்பெக்டே பண்ணல. அப்படிங்கும் போது ஏன் இது?
ஆ அது என்னென்னம்மா முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, தங்கம் தன்னுடைய பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கு, சீரான வேகத்தில் தான் போய்கிட்டு இருக்கு.
ம்.
அது ஒரு ஃபார்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் நம்ம போகிறோம்னா அந்த ஃபார்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போய்கிட்டே இருக்குது.
ஆனால் ரேட்டு ஏற ஏற அந்த ரூபாயோடைய டிஃப்ரென்ஸ் நிறைய தெரியுது நமக்கு. இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னா, ஒரு கிராம் ஆயிரரூவா விற்றப்போ ஆயிரரூவா விற்றுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துலேயே அடுத்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூவா போச்சு இல்லைங்களா?
ம்.
ஆயிரம் ஒரு பத்து பத்து ரூபாயா ஏறி, ஓ பத்து பத்து ரூபா அப்பப்போ ஏறும், பாஞ்சு ரூபா ஏறும், அது ஒரு பெருசாக தெரியல. ஆயிரத்தி நானூறுவாப்போ நாற்பது சதவீதம் கூட ஏறி இருக்குது ஏற்கனவே.
ம்.
அப்போ ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி நானூறு போகிறப்ப அது பெருசாக தெரியலை. ஆனால் இப்போது ஐயாயிரம் வித்த தங்கம் அதே நாற்பது பர்சன்ட்டு, ஐநாள் இருபது, ரெண்டாயிரம் ரூபா. அப்போது ஐயாயிரத்துலேருந்து ஏழாயிரம் வந்தோடனே நம்ம ஐயாயிரம் விற்கிறப்போ பரவாயில்லையே, இன்றைக்கி ஏழாயிரம் வந்துருச்சு அப்படின்னா டிஃப்ரென்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் சதவீதத்தில் பார்த்தீங்கன்னு வைங்களேன், அன்னைக்கு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி ஏறிச்சோ ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி நானூறு நாற்பது சதவீதம் உயர்ந்துச்சு.
ம். ம்.
அதே நாற்பது சதவீதம் தான் இப்பயும் உயர்ந்திருக்கு. ஆனால் இப்போ ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கு இல்லையா?
ம்.
ஐயாயிரம் ஐயாயிரத்துலேருந்து நாற்பது சதவீதம்னா ரெண்டாயிரம் ரூபா ஏறி இருக்கு.
ம்.
அப்போ ஏழாயிரம் ரூபா வந்துருச்சு. இப்போ நான் அதை டெப்த்தாக போய் பார்த்தா தான் தெரியும். எங்களை மாதிரி அனலிஸ்ட்டுக்கு நாங்கள் அதெல்லாம் பற்றி அதையே பார்த்துக்கிட்டு இருக்கோம், டெய்லியும் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இந்த மாதிரி இருக்கனால அதை நாங்கள் ஜீரணிக்க முடியும். ஆனால் சாமானியர்களுக்கு அதை ஒத்துக்க முடியாது. யாராக இருந்தாலும் சரி, ஏப்பா இன்னும் ஐயாயிரரூவா வித்த தங்கம் இன்றைக்கி ஏழாயிரரூவா போயிடுச்சே அப்படின்னு தான் சொல்ல தோணும்.
ம்.
ஆனால் இதுதான் உண்மை. இப்போ கடந்த வருஷம் மட்டும் பார்த்தீங்கனாலே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கும் இருபத்தி நாலுக்கும் மட்டுமே தங்கத்தில் நாற்பத்தி ஐந்து சதவீதம் உயர்ந்திருக்கு. குறைஞ்சபட்சம் நாற்பத்தி ஒரு சதவீதம், அதிகபட்சம் நாற்பத்தி ஐந்து, இந்த அளவுக்கு விலை உயர்ந்திருக்கு. ரெண்டாயிரம் ரூபா ஒரு கிராமுக்கு கூடியிருக்கு. ஸோ இனி வரும் காலங்களில் எப்படி இருக்கும் அப்படின்னாலும் அதே நாற்பது வருஷத்தான் எதிர் நாற்பது சதவீதத்தை எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா கூட பாதிக்கு பாதி ஒரு இருபது சதவீதம் உயரும் இல்லையா?
நிச்சயமா.
இதுதானே இது. ஏன்னா இன்றைக்கி இருக்க இருக்க அன்னைக்காவது இன்வெஸ்டர்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தாங்க. இன்கம் வந்து ஒரு குடும்ப தலைவன் இருப்பார், அவருக்கு வந்து ஒரு பத்தாயிரரூபா இன்கம் இருக்கும், இல்லை பதினஞ்சு, இல்லை கவர்மெண்ட் ஆளாக இருந்தால் ஒரு இருபது இருபத்தஞ்சாயிரரூவா.
ம்.
நான் சொல்கிறது பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அவங்க தன்னுடைய சேமிப்பில் வர்றதில் தங்கத்தில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை இல்லை பிள்ளைங்கள்லாம் படிச்சுட்டு அடுத்து இன்ஜினியரிங் அது இதுன்னு எல்லாம் பெருசாங்க. இப்போ கை நிறைய சம்பாதிக்கிறாங்க, ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா அந்த மாதிரி சம்பாதிக்கிறாங்க.
ம்.
அப்படின்றப்போ அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே தங்கத்தை நோக்கி வருது.
ம்.
அது கெட்டிக்காரத்தனமாக சேமிப்பில் போடுறாங்க. இப்போ யங்ஸ்டர்ஸ் கூட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டாட் பூட் செலவு பண்ணுறதில்ல, தேவையான லக்ஸுரியை வாழ்கிறாங்க. அதே டைமில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சேவிங்ஸ்க்குன்னு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அது வந்து ஃபிசிக்கல் கோல்டாக இருக்கலாம், இல்லை இ கோல்டாக இருக்கலாம், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கலாம், இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே செக்ரிகேட் பண்ணி போடுறாங்க.
ம்.
அது ஒரு முக்கியமான காரணம் தங்கத்தில் விலை ஏறுறதுக்கும் இது ஒரு ரீசன் கூட நம்ம சொல்லலாம்.
சார், நீங்க சொல்லும் போதே சொன்னீங்க, இப்ப யங்ஸ்டர்ஸ் கூட நிறைய பேர் தங்கத்துல இன்வெஸ்ட் பண்றாங்கன்னு. ஆஹ் இது ஏன் தெரிஞ்சுக்கலாமா? நான் ஒரு லேண்ட் வாங்குறதுக்கு பதிலா நான் ஏன் இப்போ தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ண இன்ட்ரெஸ்டடா இருக்கேன்?
ஆமாங்க, இது நல்ல கேள்வி. எப்பயுமே நல்ல பதில் வேணும்னா கேள்வி நல்லா இருந்தால் தான் பதில் நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி நீங்கள் யங்ஸ்டர்ஸாக இருக்கனால உங்களுடைய அதை சார்ந்து இருக்குது.
ம்.
இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ஒரு லேண்டுமா, நீங்களே உங்களுடைய சம்பளத்தில் மிச்சம் பண்ணி ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு லேண்டு வாங்குறீங்கன்னு வைங்களேன்.
ம். ம்.
அதனுடைய ஃபார்மாலிட்டிஸ் என்னென்ன இருக்குது தெரியுமா? என்னென்ன பார்க்கணும் தெரியுமா உங்களுக்கு? சொல்லுங்கள்.
எங்க இருக்குன்னு பார்க்கணும். மெயின்ல இருக்கா?
ஆ
தண்ணி இருக்குமா? பக்கத்துல ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்கா?
ஆமாம், அப்புறம்
ஆ இதெல்லாம் பார்க்கணும். ஒரு ஒரு எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல் இருக்கா? ஒரு கடை இருக்கா?
இதெல்லாம் பார்க்கணும்.
அந்த சோர்ஸ்லாம் இருக்கான்னு பார்ப்போம்.
அதுக்கப்புறம் அதனுடைய டாக்குமெண்ட் சரியாக இருக்கா பார்க்கணும்.
ம்.
கரெக்டாக?
ஆ.
ஃபிசிக்கலாக நீங்கள் இப்போ அதை பார்க்கணும்.
ம்.
அப்புறம் டாக்குமெண்ட் சரியாக இருக்கா பார்க்கணும்.
ம்.
டாக்குமெண்ட்டில் பேரண்ட் டாக்குமெண்ட் இருக்கா, ஈசி கரெக்டாக இருக்கா, இல்லை மற்ற அதனுடைய வில்லங்கு அது அதாவது அந்த இது பட்டா கரெக்டாக இருக்கா, அந்த டாக்குமெண்ட்டில் இருக்கிறதுக்கும் இடத்துக்கும் கரெக்டாக மெஷர்மெண்ட் இருக்கா, இல்லைங்களா?
ம். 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 ம்.
இது இதெல்லாம் பல்வேறு விஷயங்கள். இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், அந்த இடத்துல இப்போ என்க்ரோச்மெண்ட் இருக்கா, கவர்மெண்ட்லேருந்து ஏதாவது நேஷ்னல் ஹைவேக்கு ஏதாவது எடுக்கிறாங்களா, இல்லை வேறு ஏதாவது இந்த இதெல்லாம் இருக்குது இல்லையா, தொழிற்பேட்டை வருது இல்லையா, அதுக்கு இண்டஸ்ட்ரியல் இதுக்கு எடுக்கிறாங்களா கவர்மெண்ட்லேருந்து, அதை பார்க்க சிப்காட்டு அதை பார்க்கணும்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்குது. டிஎன் தமிழ்நாடு ஹவுசிங் போர்டுலேருந்து கிளியரன்ஸ் இருக்கா, இதெல்லாமே எக்கச்சக்கமாக இருக்குது.
ம்.
இதெல்லாம் பார்த்து வாங்குவீங்க. ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் லேண்டு வாங்க போகிறீங்க அப்படின்னா வாங்கிட்டு ரைட், உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி வருது. எப்பயுமே அதுதானே, மனுஷன் வந்து ஒரே போக முடியாது, அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்க தான் செய்யும். அந்த எமர்ஜென்சி டைப்பில் உங்களுக்கு திடீர்னு ஒரு ஒரு பத்து லட்ச ரூபாய் தேவைப்படுது. அந்த இடத்த நீங்கள் விற்கலான்னு போனீங்கன்னா நீங்கள் வாங்கிறதுக்கு எவ்வளோ பிரயாசித்தப்பட்டீங்களோ அதை விட டபுள் எஃபர்ட் எடுக்கணும் விற்கிறதுக்கு.
ம்.
அவ்வளோ சீக்கிரம் விற்றுற முடியாது. ஏன்னா நீங்கள் விற்கிறோன்றப்போ உங்களை மாதிரி நீங்கள் இப்போ வாங்குற இடத்துல இருந்தீங்களா, அதே மாதிரி வாங்க வர்றவர் அதை விட டபுளாக இருப்பார்.
ம்.
உங்கள்கிட்ட வாங்குறப்போ அது எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குது, உங்களை போட்டு தோண்டி எடுத்துருவார். இந்த பேப்பர் கொடுங்க, அந்த பேப்பர் லீகல் ஒப்பீனியன் போய் கேட்பார், அட்வொகேட் ஒன்று சொல்லுவார், இந்த பேப்பர் வேணும் அது வேணும்னு எல்லாத்துக்கும் அதுக்குள்ளே எடுத்து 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 கொடுத்து உங்களோட எமர்ஜென்சி டைமில் உங்களுக்கு பணமே கையில் வராது.
ம். ம்.
அது எப்போ விற்கணும்னு இருக்கோ அப்போ பையர் கரெக்டாக வந்தாலோ மட்டும்தான் ரெண்டு மாதமோ மூணு மாதமோ இல்லை ஒரு வருஷமோ, எத்தனையோ இடங்கள் விற்கிறதுக்கு வந்து சந்தையில் வந்துட்டு ரெண்டு மூணு வருஷங்கள் கூட விற்க முடியாமல் நிற்கிது.
ம்.
அப்போ அவங்க அந்த பணத்துக்கு என்ன பண்ணுவாங்க? ஆனால் தங்கம் அப்படி இல்லை. நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்களா, பத்து லட்ச ரூபா பணம் இருக்கா, நேராக கொண்டு வந்தீங்களா, இன்றைக்கி இருக்க கணக்கில் ஒரு பதினெட்டு சவரனோ இல்லை இருபது சவரனோ, எக்ஸாம்பிள் சொல்கிறேன், வாங்கிடுவீங்க.
ம்.
வாங்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் உங்களுக்கு?
ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும் ஹார்ட்லி.
ஆஃப் அன் ஹவர் கரெக்டாக சொன்னீங்க.
ம்.
வந்து பார்க்க போகிறீங்க, டிசைன் பார்க்க போகிறீங்க, இது இதெல்லாம் நல்லா இருக்குன்னு எடுத்துக்குவீங்க.
ம்.
சரி, வச்சிட்டீங்க. அந்த தங்கத்தை ஒரு எமர்ஜென்சி வாங்கினதுக்கப்புறம் நல்ல விஷயத்துக்காக யோசிக்குவோமே நம்ம.
ம்.
ஏன் எமர்ஜென்சினா எல்லாருமே ஒன்று ஹாஸ்பிட்டல்னு நினச்சிடக்கூடாது.
ம்.
ஒரு படிப்பு விஷயமா இருக்கலாம், வேலைக்காக வெளிநாடு போகிறதுக்காக இருக்கலாம், இல்லை ஒரு பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக இருக்கலாம், ஒரு வீடு கட்டுறதுக்காக இருக்கலாம்.
ம்.
இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நம்ம திங்க் பண்ணுவோம்.
ம்.
அதுக்கு திடீர்னு பணம் வேணும், அதை நகை விற்கணும்னா எவ்வளோ நேரம் ஆகும் நீங்கள்?
ஒரு அரை மணி நேரம் பேங்க்ல போயிட்டு.
அவ்வளோதான். இப்போது வாங்குறதுக்கும் ஆஃப் அன் ஹவர், விற்கிறதுக்கும் ஆஃப் அன் ஹவர் இருந்தால் போதும், நீங்கள் அந்த பத்து லட்ச ரூபா ஈஸியாக வந்துடும்.
ம்.
ஆனால் லேண்டில் அப்படி பண்ண முடியுமா?
ம்.
பண்ண முடியாது. அதை இந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறனாலையும் சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட்டு கோல்டுன்றதுனால தான் எல்லாருமே யங்ஸ்டர்ஸ் கூட இதை புரிஞ்சு வச்சுருக்காங்க.
ம்.
அதனால் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிறப்போ உண்மை தானே, அப்படி இருக்கிறப்போ என்ன ஆகும், எல்லாருமே அந்த கோல்டு பக்கம் திரும்புவாங்க.
ம். உண்மதான், உண்மதான்.
கோல்டு அப்போ அது ஆட்டோமேட்டிக்காக ரேட்டு ஏறும். இன்னொரு விஷயம் பாருங்கள், லேண்டு, அதுவும் நான் சொன்ன பாருங்கள், டூ தௌசண்ட் டுவெல்லுக்கு அப்புறம் ரேன் லேண்ட் ரேட் வந்து ஏறவே இல்லை.
ம்.
ஆனால் தங்கம் அப்படி இல்லையே, அது பாட்டு அதனுடைய சீரான வேகத்தில் ஃபார்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீடுன்னு சொன்னேனே, அந்த ஸ்பீடில் போய்கிட்டு தான் இருக்குது.
ம்.
அப்படின்றப்போ எல்லாருமே அதில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சரி, நம்ம இன்றைக்கி வாங்கினா கூட அடுத்த வருஷத்தில் நாற்பது சதவீதம், வெறும் பேங்க்கில் போட்டு வச்சா எட்டு சதவீதம் தான் இன்ட்ரெஸ்ட் தராங்க, தங்கத்தில் போட்டு வச்சா நாற்பது சதவீதம் கிடைக்குது அப்படின்னு வாங்கி வச்சிடுறாங்க. அடுத்தது வேணும்னா கூட டக்குன்னு போய் வித்துடுறாங்க. இந்த கையாளும் நேரம் மிச்சம், செலவு மிச்சம், அதெல்லாத்த விட முக்கியமான என்ன தெரியுமா, டென்ஷன் மிச்சம் இல்லையா? அதனால தான் தங்கத்தில் யங்ஸ்டர்ஸ் கூட இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
சார், நான் இதை வந்து ஒரு ரெண்டு ஆஸ்பெக்ட்ல பார்க்கணும்னு நினைக்கிறேன் இந்த கோல்டுல இன்வெஸ்ட் பண்றதை. ஒன்று வந்து சேவிங்காக வச்சுக்கலாம், இன்னொன்று வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக வச்சுக்கலாம். ஐம்பது சவரன் வந்து என்னோட டார்கெட் இருக்கு, நான் ஒரு ஜுவல்லா வாங்கி வச்சுக்கணும் எனக்காக அப்படின்னு நினைக்கிறேன். அப்படிங்கும்போது ஐம்பது சவரனை நான் நகையா வாங்குறதுக்கு நான் எப்படி பிளான் பண்ணும்? நான் காயினா வாங்கலாமா, இல்லை பணத்தை சேர்த்து அதை கொண்டு போய் கொடுத்து ஒரு ரெடி செயினா வாங்கிக்கலாமா, இல்லை நகை சீட்டு போடுறது பெட்டரா, இல்லை டிஜிட்டல் கோல்டு சேவிங்ஸ்லாம் வந்துருச்சு, இதுல எது பெஸ்ட்டு?
நான் ஒரே ஒரு என்னுடைய ஆஸ் எ ஜுவல்லரி ஓனர் ஒரு வணிகத்தில் இருக்கேன், டெய்லி கஸ்டமர்ஸை பார்த்துட்டு இருக்கேன். அப்படின்றப்போ நகையாக வாங்குறீங்களோ, இடிஎஃப்ல வாங்குறீங்களோ, பேப்பர் கோல்டு வாங்குறீங்களோ, எப்படி வேணால் வாங்குங்க, ஆனால் கோல்டில் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் போடுங்க. நீங்கள் என்கிட்டயே வந்து நகை வாங்குங்கன்னு சொல்லக்கூடாது, சொல்ல மாட்டேன் நான் எப்பயுமே.
ம்.
நான் பப்ளிக் கொடுக்குற அட்வைஸ் என்னென்னா, இப்போ இருக்க ட்ரெண்டில் கோல்டு அது எனி ஃபார்மேட் எதில் வேணால் பண்ணலாம். நீங்கள் காயினாக வாங்கலாம், இல்லை நகையாக வாங்கலாம், இடிஎஃப்ல போடலாம், அப்புறம் இப்போ பீஸ் கோல்டு பீஸ்னு வருது அதில் போடலாம், எஸ்ஜிபி சவரன் கோல்டு பாண்டுன்னு வருது அதில் போடலாம். ஆக மொத்தத்தில் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுடைய முக்கியமான சேவிங்ஸை, பெரும்பகுதியான சேவிங்ஸை தங்கத்தில் போடலாம் அப்படின்றது என்னோடய அட்வைஸ்.
இப்போ இதுக்கு இந்த செய்கூலி சேதாரம் இந்த ஃபார்மேட்லாம் இருக்குல்ல, இதுல இருந்தெல்லாம் கொஞ்சம் நான் எஸ்கேப் ஆகி ஒரு ஈஸியா சிம்பிளா அதுக்கு என்ன?
ஆ அதுதான். இப்போது நீங்கள் வெறும் இன்வெஸ்ட்மெண்ட் ஆங்கிளில் நான் வந்து இப்போ நீங்கள் ஒரு செயின் செயின் போட்டிங்க, மெல்லிஸ் செயின், இது எனக்கு போகிறோம், எனக்கு இதுவே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அடுத்து எல்லாமே காயினாக வாங்குங்க.
ம். ம். ம்.
இல்லை எனக்கு கொஞ்சம் கனமான செயின் போடணும், அடுத்து வந்து ஒரு ஆரம் வேணும், ஒரு நெக்லஸ் வேணும், வளையல் வேணும், அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் ஒட்டியானம் வேணும், வங்கி வேணும், இப்படிலாம் பார்க்குறப்போ நாம் வந்து எல்லாமே நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் ஆங்கிள்லேயே போயிட்டே இருந்தோம்னா நம்ம போட்டு அனுபவிக்க முடியாதுல்ல.
ம். ம். ம்.
நம்ம வாழ்கிறதே எதுக்காக? சந்தோஷமாக இருக்கிறதுக்கு. அதாவது உண்ண உடை, உடுக்க உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இந்த மூணும் முக்கியம். அதுக்கு அப்புறன்றப்போ நம்மளுடைய செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் முக்கியம். அதுக்கு நம்ம தங்கத்தை இன்வெஸ்ட் பண்ணுறோம். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் தங்கமாக வேணும்னா ஜுவல்ஸாக வாங்கிக்கலாம்.
ம்.
அதுக்கு நிச்சயமாக அந்த சேதாரம்ன்றது மினிமம் ஒரு டென் பர்சன்ட் என்ன என்ன வருதோ அதுலேருந்து அந்த எடுத்து வச்சிடணும்.
ம்.
நீங்கள் ஒரு லட்ச ரூபானா பத்தாயிரரூபா அதுக்குள்ள மேனுஃபேக்சரிங் காஸ்ட்.
ம்.
அது இல்லாமல் செய்யவே முடியாது. எனக்கு அது கூட வேணாம், எனக்கு அதில் நான் விருப்பமே இல்லை, எனக்கு நகையிலையும் விருப்பம் இல்லை, இதில் கொடுக்கறதுலையும் விருப்பம் இல்லையா, அப்போ நீங்கள் காயினாக வாங்கி வைக்கலாம். அப்படின்றப்போ ஒரு ரெண்டாயிரரூவா மூணாயிரரூவா செலவு வரும் உங்களுக்கு.
ம்.
எனக்கு அது கூட வேணாம், நான் கொடுக்குற ஒரு லட்சம்னா ஒரு லட்சம் தான் என்னுடைய இதில் வேணும், அசட்டில் வந்து நிற்கணும் அப்படின்னா யூடியூப் இதில் போயிடுங்க,
டிஜிட்டல் கோல்டு சொல்றீங்களா?
டிஜிட்டல் கோல்டில் போயிடுங்க. அதில் வாங்கி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் அப்படியே சேஃபாக இருக்கலாம். அவங்களுக்கும் மினிமம் சார்ஜ் கொடுக்கணும்.
ம்.
அந்த ஹேண்ட்லிங் சார்ஜஸ் இருக்கும், ப்ராசஸிங் ஃபீஸ் இருக்கும் இல்லையா, அதை நீங்கள் எதுவுமே இல்லாமல் எடுக்கவே முடியாது.
Processing charge.
அது ஒன்று.
ம்.
அடுத்த விஷயம் நம்ம ஆட்கள் அதையும் கேட்பாங்க, எதுவுமே இல்லாமல் நான் பண்ணால் என்ன பண்ண, அப்படி பண்ண முடியாது. அதில் இப்போ அந்த டிரான்சாக்ஷன் சார்ஜஸும் இது மினிமம் சார்ஜ் வரும், அதை நீங்கள் பே பண்ண வேண்டியது இருக்கும்.
ம்.
ஆமத்ததில் நீங்கள் என்ன பே பண்ணாலும் சரி, நீங்கள் பத்து சதவீதம் கொடுத்து ஆபரணம் எடுத்தால் கூட எண்ட் ஆஃப் the year நாற்பது சதவீதம் பெனிஃபிட் வரப்போகுது.
ம்.
அதில் பத்து சதவீதம் போச்சுன்னா முப்பது சதவீதம் பெனிஃபிட் வருதுல்ல.
ம். ம்.
அப்போ உங்களுக்கு டபுள் தமாக்கா கிடச்சி போச்சு. நீங்கள் நகையாகவும் போட்டு அனுபவிக்கலாம், ரேட்டும் ஏறுது, இன்வெஸ்ட்மெண்ட் ஆங்கிளில் சேஃபாகவும் இருக்கும்.
ம். சார், இப்போ ரொம்ப ரீசெண்ட் டைம்ஸ்ல இந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லலாம் பார்க்க முடியுது. ஒரு ரெண்டு மூணு செட் ஆஃப் ஜுவல்ஸ் போட்டிருக்காங்க. கேட்டா இது எல்லாமே சேர்த்து ஒரு பவுன் தான் அப்படின்னு சொல்றாங்க. பார்த்தா நல்லா பெருசு பெருசா இருக்கு. இது எப்படி பாசிபிள்?
இல்லை, அது என்னென்னங்க, ஒரு பவுனுக்கு ஓரளவுக்கு தான் பண்ண முடியும். இப்போ நீங்கள் போட்டிருக்க செயின் இருக்குது பார்த்தீங்களா, இது எட்டு கிராம்னா ஓகே, ஸ்டடியாக இருக்கும்.
ம். ம்.
ஒரு பவுனுக்கு ரொம்ப பார்வையாக வேணும் அப்படின்னா ரொம்ப மெல்லீஸாகிடும், பேப்பர் மாதிரி இருக்கும், அந்த மாதிரி தான் ஆகும்.
ம்.
ஆனால் ஆரம்லலாம் ஒரு பவுனில் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் பெருசாக வராது. அது வேறு. சில பேர் சொல்கிறாங்க எனக்கு இத்தனை கிராமில் எனக்கு ஆரம் நெக்லஸ்னாங்க. அதெல்லாம் என்னென்னா கவரிங் ஐட்டம்.
ம்.
நாலு கிராம் போட்டு கோல்டு போட்டு கவரிங்கில் செய்கிறது. அதுக்கு ரீசேல் வேல்யூலாம் கிடையாது, அதெல்லாம் ரொம்ப கம்மியாகிடும். அது end of the day covering தான் அது. அதனால் அது மட்டும் இல்லை, கொஞ்சம் பொருள் நல்லா உழைக்கணும். நம்ம வாங்கக்கூடிய பொருட்கள் லாங் லைஃப் வரணும், நம்மளும் நல்லா யூஸ் பண்ணணும் அப்படின்னா அதற்கு எவ்வளோ எடையில் செய்ய முடியுமோ அந்த எடையை கொடுத்தா தான்.
ம். ம்.
ஒரு கரண்டி மாவு எடுத்தால் சின்ன தோசை வரும், ரெண்டு கரண்டி மாவு எடுத்தால் பெரிய தோசை வரும். ஒரு கரண்டி மாவுலேயே எனக்கு பெரிய தோசை வேணும்னா தோசை எடுத்து அப்படி பார்த்தா அங்கங்கே ஓட்டை விழுந்து தான் இருக்கும். அது மாதிரி தான் எல்லாமே. அது மாதிரி நகை கூட அதுக்கு என்ன தேவை, ஒரு செயின் செய்கிறதுக்கு இது எட்டு கிராமில் இருக்குது இந்த செயின், இந்த பார்வையாக இருக்குன்னா இது கரெக்டாக இருக்கும்.
ம். ம்.
இதே இதே செயினை எனக்கு ரெண்டு கிராமில் செய்து கொடுங்க அப்படின்னா என்ன ஆகும்?
ரொம்ப
ரொம்ப மெலிசாக நூல் மாதிரி இருக்கும். அது போட்டுட்டு நம்ம ஒரு தலை குளிச்சுட்டு தோட்டினா கூட டக்குன்னு கைப்பட்டுனா அறுந்து போயிடும். அந்த மாதிரி இது அப்படி ஆகாது.
ம்.
நீங்கள் தலை தோட்டினா கூட அதை டவல் பட்டாலும் அது நூல் பட்டாலும் கூட ஒன்றும் ஆகாது. அந்த அளவுக்கு தாங்கக்கூடிய தன்மை இருக்கும்.
சார், இந்த கோல்டோட நம்பகத்தன்மை இல்லை அது எவ்வளோ பியூரா இருக்கு அப்படிங்கிறது மேல எப்பவுமே நமக்கு ஒரு பயம் இருக்கு. ஸோ எயிட்டீன் கேரட் சொல்றாங்க, twenty two carat, twenty four, rose gold அப்படின்லாம் சொல்றாங்க, நைன் ஒன் சிக்ஸ். ஆக்சுவலாக எது நல்ல தங்கம், எப்படி நம்ம அதை செக் பண்றது?
ஆ இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. இன்றைக்கெல்லாம் டெக்னாலஜி வளர்ந்து போயிடுச்சு. ஒரு காலகட்டத்தில் நீங்கள் நகையை வாங்குறீங்க அப்படின்னா அவங்க இருபத்தி ரெண்டு கேரட்னு சொல்லி நகைக்கடைக்கார் கொடுப்பார். நான் சொல்ல ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அன்னைக்கு சூழ்நிலையில் நீங்கள் கடைக்காரர் தான் நம்ப வேண்டியிருக்கும். அதனுடைய தூய்மைத்தன்மை எப்போ தெரியும்னா, நீங்கள் ஒரு பொருளை வாங்கிடுவீங்க, அந்த பொருளை ஐந்து வருடமோ பத்து வருடமோ இல்லை இருபது முப்பது வருஷம் கழிச்சோ மாற்ற போகிறப்போ இது ரொம்ப குவாலிட்டி கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவார் கடைக்காரர். அப்போ தான் அதுவும் இன்னொரு கடையில் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னு வைங்களேன், இது ரொம்ப கம்மிங்க அப்படின்வார். அப்போது ஐயோ என்னடா அது நம்ம ஏமாந்துட்டப்பா அப்படின்னா அங்கே போகிறப்ப இருபது முப்பது வருஷம் ஆயிடுச்சுன்னா அந்த கடைக்காரர் இருக்காரா இல்லையான்னு கூட தெரியாது வாங்கினவர். அந்த மாதிரி சூழ்நிலைலாம் இருக்கும். அப்போது யாரையுமே நம்ப முடியாது. அவங்க சொல்கிறது தான் வார்த்தையை நம்பி பண்ண முடியும்.
ம்.
ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. நீங்கள் வாங்குறப்பயே நீங்கள் கொடுக்குற காசுக்கு ஒர்த்து இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்குறது.
ம்.
எப்படி இப்போ நம்ம இடத்த பற்றி பேசுகிறப்போ பட்டா இருக்கா, அதில் வில்லங்கம் இருக்கா, பேரண்ட் டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்கா, வேறு ஏதாவது என்க்ரோச்மெண்ட் இருக்கா, இதெல்லாம் இவ்வளோ பார்க்குறோம்ல.
ம். ம்.
நீங்கள் அவ்வளோலாம் பார்க்க வேணாம். நம்ம தங்கம் வாங்குறப்போ ஒரே ஒரு ஆஸ்பெக்ட், குவாலிட்டி சரியாக இருக்கா, அதை மட்டும் பாருங்கள். அதுக்கு மிஷின் வந்துருச்சு.
ஓ.
அந்த மாதிரி மிஷினில் வச்சு சார் இப்போ கடைக்காரரே நீங்கள் வாங்குறீங்க, சார் என்னுடைய பியூரிட்டியை நான் செக் பண்ணணும் சார் அப்படின்னா அவர் உடனே செக் பண்ணி கொடுக்க போகிறாரு.
ம்.
அந்த பியூரிட்டி செக் பண்ணி வாங்கிட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பக்கா. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ அதுக்காக தான் அரசாங்கம் நீங்கள் இந்த மாதிரி சாமானியருக்கு வந்து ஒரு பயம் இருக்கக்கூடாது, நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு தான் அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, ஹால்மார்க்குன்னு சொல்லி ஒரு இதை கொண்டு வந்தாங்க, B I S, bureau of Indian standard.
ம்.
அதில் அந்த முத்திரை இருந்துச்சுன்னா உத்தரவாதம்.
ம்.
யார் கொடுக்குறா உத்தரவாதம்?
கவர்மெண்ட்.
அரசாங்கம் கொடுக்குறாங்க. அந்த பி பிஐஎஸ் கொடுக்குறாங்க. அப்போ அது போகிறோம் இல்லையா? அதில் சீல் இருக்கான்னு மட்டும் பார்த்து வாங்க மாட்டேது மட்டும்தான் உங்களுடைய வேலை. அதில் மென்ஷன் பண்ணியிருக்கோம், இது எயிட்டீன் கேரட்டா, டுவெண்ட்டி கேரட்டா, டுவெண்ட்டி டூ கேரட்டா மென்ஷன் பண்ணியிருக்கோம்.
ம், ம்.
அது மட்டும் இருந்தால் போதும். ஏன்னா ப பெரிய பயப்படணுன்ற அவசியமே கிடையாது. இப்போ இருக்கிறதுல டெக்னாலஜி வளர்ந்து போச்சு.
சார், ரொம்ப காலமா இங்க தங்கத்துல ப-, தங்கத்தை பத்தின மித்துல ஒண்ணு இருக்கு. அஹ், தங்க புஷ்பம் சொல்றாங்க, ரசவாதம் சொல்றாங்க. ஆக்சுவலா அதெல்லாம் பாசிபிளா? நிஜமாவே தங்க புஷ்பம்லாம் சாப்பிட்டா கோல்டு மாதிரி மினு மினுன்னு ஆயிடுவோமா நம்ம?
இல்லைம்மா, அதெல்லாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கோல்டை வந்து சாப்பிட்டுட்டு அதை வந்து அதனால் இது வரும் அப்படின்றதெல்லாம் கிடையாது.
ம்.
காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் ஒரு மித்து தான். நீங்களே சொல்லிட்டீங்க இல்லையா, மித்து தான், கற்பனை தான் எல்லாமே.
ம்.
தங்க புஷ்பம் சாப்பிட்டாச்சுன்னா நீண்ட நாள் உயிர் வாழலாம், இல்லை பயங்கர மினுமினுப்பாக இருக்கலாம் அப்படின்லாம் கிடையாது. ஆனால் கோல்டுக்கு ஒரு குணம் இருக்குது. கோல்டை நம்ம அனுபவி போட்டு அனுபவிக்கிறப்போ அது அந்த ஸ்கின்ல பட்டோன்னுமே அது நம்மளை வந்து இன்னும் கொஞ்சம் ரிஃப்ளெக்ஷன் அது போடுறப்ப அதனுடைய இது கொஞ்சம் காமிக்கும்னுவாங்க. அவ்வளோதானே தவிர சாப்பிட முடியாது, தங்க புஷ்பம் செய்ய முடியாது, ரசவாதம் செய்ய முடியாது. இது எல்லாமே அந்த காலத்தில் சொல்லுவாங்க, சித்தர்கள் செய்தாங்க அப்படி இப்படின்னு.
ம்.
அதுக்கு எதுவுமே ஒரு ப்ரூஃப் பண்ண விதமாக எதுவுமே கிடையாது. இன்றைக்கி கூட சொல்லுவாங்க சில பேர், நாங்கள் செய்கிறோங்கிறேன்னா அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் கரெக்டான ஒரு ரேஷியோவில் செய்யணும்.
ம்.
அதுக்கு செய்யறதுக்கு உண்டான நான் தான் சொன்னேன் ப்ரூஃபே இல்லை. இது இங்கே இருக்குது, தங்க புஷ்பம் இருக்குது அப்படின்றதெல்லாம் அதெல்லாம் வந்து சும்மா தான். ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதுன்ற மாதிரி அதுன்றது கிடையாது.
சார், இன்னைக்கு கோல்டுங்கிறது ஒரு பொருள் கிடையாது. அது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு எமோஷன், ஒரு அது இருந்துச்சுன்னா நான் பத்திரமா இருக்கேன் அப்படிங்கிற ஒரு சேஃபான ஃபீலிங் கொடுக்கும். அது வந்து யாரு விரும்பினாலும் விரும்பாட்டியும் டேண்டு ஏற தான் போகுது. அப்படிங்கும்போது நீங்க என்ன ப்ரெடிக்ட் பண்றீங்க, இந்த இயர் ரெண்டுல எவ்வளவு ஏறும்?
நான் வந்து பண்ணுறது அப்படின்னா ஏற்கனவே கூட பல சேனல், gold guru சேனலில் கூட சொல்லியிருக்கேன். என்னென்னு பார்த்தோம்னா, இந்த நிதி ஆண்டு இறுதிக்குள்ளே எட்டாயிரரூவா ஒரு கிராம் அறுபத்தி நான்காயிரரூவா வரும்னு சொன்னால் அது அதுக்கு முன்னாடியே வந்துருச்சு இப்போது. அதே மாதிரி டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்று பத்தாயிரரூவா அப்படின்றது அடுத்த இலக்கு.
ம்.
அதுவும் கண்டிப்பாக வரும். இப்போ கூட விலை ஏறிச்சேன்னு நினச்சிட்டு நாம் இன்வெஸ்ட் பண்ணாமல் இருக்கிறத விட எவ்வளோ எவ்வளோ முடியுமோ கொஞ்சம் கொஞ்சமாக கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதனுடைய விலை நாளுக்கு நாள் உயர்ந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இப்போ இருக்கிற இப்போ இந்த கடந்த ஒரு மாதமாக பார்த்தோம்னா அந்த ட்ரம்ப்பு, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம், ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அவருடைய அறிக்கை, அவருடைய ஒவ்வொரு செய்கை, இது எல்லாமே தான் கோல்டில் வந்து விலை ஏறிக்கிட்டே இருக்குது.
ம்.
இனி வரும் காலங்களில் அப்படி இருக்கும். இது நடுவில் இன்னொரு ஏதாவது வார் கீர் ஏதாவது ஒன்று வந்துச்சு டிக்ளேர் ஆச்சுன்னு வைங்களேன், திருப்பியும் சடனாக ரைஸ் ஆகிடும். அதனால் இந்த வருட கடைசிக்குள்ளே ஒரு சவரன் ஒன்று எண்பதாயிரம் ரூபா அப்படின்றது கண்டிப்பாக வந்துடும்.
எங்களோட கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ரொம்ப தெளிவா ரொம்ப பொறுமையா பதில் சொன்னீங்க சார். உங்களோட நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.